பிள்ளைத்தோப்பு கடற்கரை பகுதியின் அழகிய காட்சி. மீனவர்கள் மீன்பிடித்து கரையேறி வரும் கண்கொள்ளா காட்சி. கரைமடி மீனவர்கள் மீனை கரையில் கொண்டு வர இழுத்து வருகிறார்கள். ஆ நில்லுங்க நில்லுங்க, தலைவர் போயிட போயிடாதீங்க, நான் உங்களை நம்பி வந்துட்டு இருக்கேன். எப்படி இன்னைக்கு மீன்பிடி தொழிலெல்லாம் எப்படி இருக்கு?
தெரியாது, பார்த்தா தான் தெரியும்.
பார்த்தா தெரியுமா?
ஆமாம் ஆமாம்
ஆ இல்லை, எப்போவும் மீன்பிடி நீங்கள் தானே பிடிக்குது. இது அது எப்படி இவ்வளோ ஆட்கள் நிற்குது, இதுக்கேற்ற காசு கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம். அது வந்து மீன் படகு போல் கிடைக்கும்.
மீன் படையே போல் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் மீன் கிடைச்சா அதிகமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதே மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் குறைச்சி பண்ணால்
ஒரு ஒரு இருபத்த இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம்லாம் கிடைச்சா கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும்.
குறைச்சி கிடைக்கும். ஆமாம்.
ஆ இப்போ சீசன் இல்லையா?
ஆ சீசன் டைம் கரமடி.
கரமடி. ஆ இன்னைக்கு என்ன மீனுக்கு விலை போட்டிருக்கு?
ஏதாவது என்ன மீனும் படும், எல்லாம் படும்.
எல்லாம் படம் நெத்தோலியிலிருந்து பெரிய மீன் வரை எல்லாம் படம் இல்லையா?
பெரிய மீன் ஒரு வேளா வர படும். ஆமாம்,
ஆ இப்போ இந்த பக்கம் மீன் படையில் என்ன மீன் விலை கூடின மீன்?
வேளா விலை கூடின மீன்.
வேளா.
ஆமாம்,
வேறு ஏதோ ஒரு மீ மீன் சொல்லுவாங்க இல்லையா?
நெம்மீன், நெய் மீன், வாவல், இதெல்லாம் விலை கூடின மீன்.
ஆ நெய் மீன். ஓ விலை கூடுதல்.
மீன்கள் தெரியாது, அது நமக்கு தெரியாது.
ஒரு கிலோ என்ன விலை இருக்கும்? ஓ
நிறுத்த கொடுத்தா தான் தெரியும்.
ஓ ஓ ஓ ஏலாம்.
ஏலம் குமிச்சு போட்டு ஏலம் போடுவோம்.
ஓ நிறைய வந்துன்னா விலை குறவாக இருக்கும்.
ஆமாம், இல்லை குமிச்சு போட்டு ஏலம் போடுவோம்.
ஓ
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் போகும் ஒரு வேளா.
ஓ ஒரு வேளா இல்லையா?
ஆமாம்,
சரி சரி சரி. மீனவர்கள் படும் கஷ்டத்தை பற்றி ஒரு பாட்டு பாடலாமா?
நான் இதை கட்டி கட்டிட்டு வரேன். என்ன பாடலாம்.
சரி கட்டுதலா?
ஆமாம், அங்கே கட்டணும்.
எங்கே அங்கே கட்டணுமா?
பா கஷ்டமான தொழில்.
சரி கட்டுங்கள். சரி சரி பார்ப்போம், உங்கள் கஷ்டத்தை நானும் கண்டு கண்டுபிடிக்கேன். பெரியவரே, உங்களுக்கு கதை ஏதாவது தெரியுமா? கதை ஏதாவது தெரியுமா மீன்பிடியை பற்றி?
தெரியாது.
ஒன்றும் தெரியாது,
மீன்பிடி வச்சு மீன் விலை விலை பிடிச்சா மீன் படும்.
அவ்வளோதான் இல்லையா?
மீன் வராமல் எங்கே
வேற யாருக்கு தெரியும்? இவருக்கு தெரியுமா? பெரியவருக்கு?
ம்.
அண்ணா அண்ணா அண்ணனுக்கு நான்
யாரு இவரா? காப்பி கலரா? பெரியவரா வணக்கம். பெரியவரா, எப்படி தொழிலெல்லாம் எப்படி இருக்கு?
சரி, தொழிலுக்கு மோசம்.
மோசம் இல்லையா? ஆ. இன்னைக்கு மீன் இழு வலை இழுக்கு எத்தனை ஒரு நூறு ஆள் இருக்குமா?
ஒரு எழுபத்தஞ்சு ஆள்.
எழுபத்தஞ்சு ஆள் இருக்கும் இல்லையா?
ம்
ம். எப்படியும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமா?
எழுபது எது ஆளுக்கு ஐம்பது ரூபா கிடைச்சா நல்லது.
ஐம்பது ரூபா கிடச்சி, ஐம்பது ரூபா.
அப்படியா? ஆ,
ஐம்பது ரூபாய், பத்து ரூபாயா, அஞ்சு ரூபாயா இல்லாமல் போகிறோம் தெரியல.
அப்படி தான் கிடைக்கும் இல்லையா? ம்.
சில நேரம் பட்டா நூறுரூவா இரநூறுவா.
இந்த போட்டில் வச்சுருக்கோம் இல்லையா ஒரு மிஷின், இந்த இழுக்கிறதுக்கு, அதை மாதிரி ஒரு மிஷின் வச்சா எப்படி நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ
ஆ, அதுக்கு பணம் வேணும் இல்லையா?
வர
ஆ,
பணம் ஏகப்பட்ட பணம்.
ஓ, அதுக்கு பணம் பணம் அதிகம் வேணும் இல்லையா?
பணம் வேணும் இல்லையா? ம் வேறு
ஆ ஆ. அப்போ போட்டில் ஒரு மிஷின் தான் இருக்குது, அதை வச்சு இழுத்துட்டு எடுத்துருவாங்க இல்லையா? அது அதை மாதிரி வச்சா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ அது புரண்டி போட்டு
இப்போது அரசு உங்களுக்கு மானியம் எல்லாம் கொடுக்குது இல்லையா, இந்த இது வாங்குறதுக்கு? அதை அதை இப்போ கேட்கக்கூடாதா?
எது கேட்டாலும் தர மாட்டான்.
தரமாட்டாங்களா? ஆ.
அதை நீங்கள் ஒரு வழி பண்ணுங்க.
நீங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து அது ஒரு கோரிக்கை வைக்கும்போது உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி நிறைய சலுகை எல்லாம் அரசு பண்ணிகிட்டு இருக்கு.
என்னக்கா?
ஆமாம், நீங்கள் அதை பயன்படுத்தலைன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
சரி பெரியவரா, சொல்லுங்கள், கதையை சொல்லுங்கள். ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டு பாடுங்க, மீனவன் நண்பன் படத்துல இருந்து
நான் படம் ஒன்றும் பார்க்க போகல, நான் பாட்டு பாடேன்.
படம். ஆ பாடுங்க.
நான் பெற்ற செல்வம், நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம்.
ஆ ஆ
தொட்டால் மணக்கும் சவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு.
ஆ ஆ
தொட்டால் மணக்கும் சவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு.
ஆ
எட்டையிருந்தும் நினைத்தாலும், எட்டையிருந்தும் நினைத்தாலும்
ஆ பாடுங்கள்.
இனிக்கும் மணக்கும் கசக்கும் உன் உருவம்.
ஆ ஆ
கண்ணே நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம்.
ஆ ஆ ஆ.
அன்பே இல்லா மானிடராம் அன்னையை இழந்தான் இளம் வயதில். அன்பே இல்லா மானிடராம் அன்னையை இழந்தான் இளம் வயதில். பண்பே அறியா மானிடர்கள் வாழுகின்ற நாளும் இது. கண்ணே நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம்.
பாடல் அருமை. எந்த படத்துல இருந்து பாட்டுது தெரியல.
தெரியல.
பெற்றால் தான் பிள்ளையா, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், பெற்றால் தான் பிள்ளை.
சரி, இனி இனி ஒரு பாட்டு இருக்கு. கடல் மேல் பிறக்க வைத்தால் எங்களை. ஆ, படகோட்டி.
எப்பா கடல் மேல் பிறக்க வை கரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான்.
ஆ ஆ ஆ
ஆ ஜோசப் ஒரு பாட்டு போடு. எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான், கரை மேல் பிறக்க வைத்தான்.
ஆ
கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை வளர்ப்பவர் எங்கே? ஒரு நாள் போவார் ஒவ்வொரு வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஆ
ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் சொல்வது சுலபம், ஊரார் சொல்வது சுலபம். கரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் குளி கண்ணீரில் குளிக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணி தண்ணீரில் குளிக்க வைத்தான், கரை மேல் பிறக்க வைத்தான்.
அங்கிட்டு போயிட்டே இருப்போமா? வாங்க. ஆ, வரட்டு வரட்டு. அவ்வளோதானா? சரி, வேற வேற யாராவது நல்ல பாட்டு பாடக்கூடிய ஆட்கள் இருக்கா?
அங்க ஒரு ஆள் இருக்கு வீரர்.
அங்கே இருக்காரா? ஆ ஆ அவரா நல்லா பாடுவாரா?
அந்த வரைக்கும் நல்லா போடு.
மணி எட்டா ஆகலடா.
ஆ
பெரியவரே வணக்கம். பெரியவரே, எப்படி இன்னைக்கு தொழிலெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ சரி, வணக்கம். தொழில் கம்மி தான், பிற்பாடெல்லாம் கம்மி தான்.
கம்மி தான் இல்லையா? சரி, இப்போ இன்னைக்கு ஒரு நூறு ஆட்கள் இருந்து மீன் பிடிக்குது இல்லையா?
ஆமாம்,
இப்போ நூறு ஆட்கள் மீன் பிடிக்கும்போது உங்களுக்கு எப்படி இன்னைக்கு சம்பளம் எல்லாம் கட்டுப்படி ஆகுதா?
கடல் மீன் அந்த மீன் வந்து இப்போ எவ்வளோ மீன் விற்ற பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
அப்படிதான் தெரியும் இல்லையா?
ஆமாம், கடல் வழிக்கு கொண்டு போகல.
ஓ, அப்படி அந்த வழி கொண்டு போவாங்களா?
ஆ, அந்த வழியை கொண்டு போவாங்க.
ஆ, இந்த கரையாற்றி தெரியும்.
அங்கே போய் எவ்வளோ விற்றா தான் ஆ ஆளுக்கு எவ்வளோன்னு கிடச்சி, நூறும் கிடச்சி, ஐம்பதும் கிடச்சி, ஐநூறு ஐநூறும் கிடச்சி.
ஆ, சரி சரி சரி. இந்த மீனவர்கள் படக்கூடிய பாடை பற்றி ஒரு பாட்டு பாடலாமா?
ஐயா ஆமாம், நமக்கு சரியாக வராது.
தெரியாதா?
பாடு தெரியும்.
தெரிஞ்சதை பாடுங்க, நானும் பாடுவேன். நம்ம ரெண்டு சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவோம். ஆ, கடலம்மா கடலம்மா முத்து கடலம்மான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, தெரியுமா?
ஆ, அது பூரா தெரியாது. கடலம்மா அம்மா முத்து கடலம்மா, ம் கட்டுமரம் ம் ஏறும் மாத்துமா.
கடலம்மா முத்து கடலம்மா, ஆ, எங்கள் கட்டுமரம் கரை ஏத்துமா. ஆ, அது தெரியுமா? மறந்து போச்சா?
ஆ, இது முந்தின பாட்டு சரியா தெரியல.
ஆ, அப்படியா? முந்தின பாட்டா? ம்.
ஆமாம், இப்போ இந்த கமலஹாசன் கொடுத்த படத்தில்.
ஓ, கமல்ஹாசன் படம் இல்லையா?
ஆ, அப்படித்தானா?
அப்போ எம்ஜிஆர் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுவீங்களா?
ஆ, நான் பாடினா இல்லை, கடல் மேல் கிழிக்க வைத்தான் கண்ணீரை குளி.
எம்ஜிஆர் படம். ஆமாம், அது ஆ ஆமாம், அந்த மாதிரி நீங்களும் ஒரு பாட்டு பாடுங்க.
சரியா வராது.
தெரியாது இல்லையா? வேற வரலன்னாலும் ஒன்றும் இல்லை.
தெரியும், சரியா வராது. சரி, இல்லை சின்ன பையன் மாதிரி வரும்.
ம்,
ஒரு பாட்டு பாடுங்களா?
சின்ன
இந்த பாருங்க, எல்லாம் பாடுங்க, இந்த பாருங்க, ஏய், இந்த மாதிரி பாடு இருக்கு,
வாருங்க பிள்ளைகளே, வாருங்க. ஆ.
இந்த மாதிரியே பாட்டு பாடுவா.
ஆ. இது எப்போ போனது?
இப்போ கடலில் போனது விடிய காலம் அஞ்சரை மணிக்கு போனது.
கடலுக்கு அஞ்சரை மணிக்கு போனது.
போனது மடி தொழில் வாய்க்கும்பா ஏழு மணி.
ஒரு ஓ ஏழு மணி வலிக்கும்பா.
ஆ, இப்போ எவ்வளோ ஆச்சு?
இப்போ எட்டு எட்டு கிட்ட ஆக போகுது.
எட்டு. ஆ, இப்போ அந்த கறி ஆச்சு. இந்த வலி ஏய், நாங்கள் அந்த வலையை வலிச்சு தான்.
ஆ, அப்போது சரி, வெளிங்க வெளிங்க.
அந்த வலையை ஊதியாச்சா? வரேன்.
தெக்க போங்க, தெக்க போங்க ஆளு.
பெரியவரே, முன்னால் மீன் மேலே வரும் இல்லை, இப்போ வராதா? முன்னால் மீன் மீன் இதுக்கு கூட வருமே.
மீன் அங்க என்ன இருக்குல்ல மடி, அங்க இருக்கு, அங்க இருக்காங்க.
ஓ, எடுத்தாச்சா?
எடுத்து அங்க கொண்டு போங்க. அங்க இங்க கடல்ல இருக்கும் மடியா ஆர்மா இருக்கும், அங்க கொண்டு போங்க.
ஓ சரி சரி.
வந்துட்டா.
ஆமாம், யூடியூப் சேனல் Pon Suresh Rajan.
பேர் என்னது சேனல் பேரு?
பொன்.
நல்லா போட்டோம் வீடியோ, லைக் எல்லாம் பிச்சுட்டு வரும்.
ஆ ஆ ஆமாம்,
எத்தனை சப்ஸ்கிரைபர் எத்தனை
ஒரு பதினாலாயிரத்து சில்லறை இருக்கும்.
காணுமே? அப்போ பின்னு கொஞ்சம் கூடும் இன்னைக்கு.
ஆமாம், நீங்கள் ஏதாவது கதை சொல்லுவீங்களா மீன் மீன் தொழிலை பற்றி?
இவன் இவன் நல்லா இவனை எல்லாம் சேலம் தெரியும்.
பெரியவரே, ஏதாவது கதை இருக்கா மீனவர்கள் பற்றி?
எல்லாம் சேலம் இவனுக்கு சேலம் எல்லாம் இவனுக்கு தெரியும்.
மீனவர்கள் படும் பாடு, அதை பற்றி சொல்லுங்கள்.
மீனவர்களுக்கு உண்டுமானால் உண்டு, இல்லை என்றால் இல்லை.
இல்லைன்னா இல்லை, கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை.
இல்லை கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை.
ஆ, அப்படி வறுமையிலையும் கஷ்டத்துல தான் போயிட்டுருக்கு இல்லையா?
என்ன?
ம், அவ்வளோதான், வேறு கஷ்டம்தான்.
ஆமாம், கஷ்டம் வறுமையும் தான், ஒரே கஷ்டம்தான். ஆமாம், நாங்கள் வருமானம் இல்லை.
உழைப்புக்கேற்ற அளவு வருமானம் இல்லை. ஆ
ஆள் பத்தல எத்தனை பேர் வேலை செய்தாங்க?
ஆமாம், ஆ
இந்த ஆளெல்லாம் வேலை செய்து ஆளுக்கு ஐம்பது இல்லைன்னா இருபத்தஞ்சி ரூபா கிடைக்கும்.
அவ்வளோதான்.
ஆனால் ஆனால் எடுக்க
ஆ
நூறு இல்லைன்னா இரநூறு உள்ள மாதிரி கிடச்சி
மடி மடி அங்கே எடுக்கான் இல்லையா, அவன் விற்று கொண்டு வர பைசாவை ஆள் இருபத்தஞ்சி முப்பதுன்னு கொடுப்பான்.
ஆ ஆ அவ்வளோதான். ஆ
ஒன்றுமே ஒன்றுமே பண்ண
ஐம்பது அப்படி கிடச்சி
ஆ ம்.
முடியாது.
நீங்கள் கடலில் ஆழ்கடலில் மீன் போட்டுக்கு போவீங்களா?
போட்டுக்கெல்லாம் போகணும், இப்போ போக முடியாது.
போக முடியாது, வயசு.
வயசு
வயசாயிரு.
ஆ ஓ, சின்ன பிள்ளைகளாக தான் எடுப்பாங்க இல்லையா?
காலெல்லாம் பெண்டாயாச்சு. ஆ சரி, ஆமாம், வாலிப பிராயங்க இந்த வயசு உள்ளதான் எடுப்பாங்க, நமக்கு இன்னும் முடியாது.
ஆ, நம்ம நமக்கு முடியாது. ஆ, அது அங்கே உள்ளால போகிறதும் கஷ்டம் தான். இதை மாதிரி வலிக்கணும் இல்லையா, இழுக்கணுமா?
இழுக்காண்டாம், மிஷின் மிஷ் மிஷின்லேயே
ஆ, அதை மிஷின் வச்சு இழுத்துருவாங்க.
ஆ எல்லா மிஷின் வராது,
கரைஞ்சி வரும். கம்பாரெல்லாம் மிஷினில் வச்சு எடுப்பாங்க,
ஆ,
மாடியெல்லாம் இழுக்கணும்.
மடி மிஷின்லேயே வந்துடும்.
ஓ, வந்துடும் இல்லையா?
மீனை பறக்கி எடுத்து போடணும், நம்ம ஸ்டெடியாக நிற்கணும்.
நிற்கணும்.
போட்டு யாரும் இவ்வளோ கூடிய நேரத்தில் நம்ம கால் ஸ்டெடியாக இருந்தால் தான் நிற்க முடியும், இல்லைன்னா கீழே விழுந்து கிடக்கும்.
ஓ, இல்லைன்னா கஷ்டம் ஆயிரும். ம், இந்த முட்டையெல்லாம் வேதனை ஆயிரும் இல்லையா?
ம், வேதனை உண்டாகும். ஆமாம்,
ம், சரி.
அண்ணா சிந்த ஒரு பேட்டி எடுக்க வந்திருக்கும் போல.
எனக்கு குலசேகரம். உங்கள் ஆமாம், உங்கள் பேர் என்ன பெரியவர?
கிளைமன்ஸ்
கிளைமன்ஸ். இந்த ஊர் பேர்
அழி அழிக்கால்.
அழிக்க
அழிக்காலா? அழிக்கால் பிள்ளைத்தோப்பா?
அது அடுத்து அழி இது அழிக்கால்.
ஆ அழிக்காது பிள்ளை தப்பு, அது பிள்ளை தப்பு.
ஆ,
அழிக்கால் நாங்கள் இருக்கக்கூடியது ஒன்றாவது அம்பியம்.
ஓ, அன் ஆ ஒன்றாவது அன்பியம்.
அம்பியம், ஆமாம்,
ஆ, ஒன்றாவது அன்பியம், ரெண்டாவது அன்பியம் நிறைய இருக்குது இல்லையா அன்பியம்?
நிறைய இருக்குது. ஆமாம்,
ம். இந்த எந்த அன்பியம் சிறப்பாக செயல்படுது?
எல்லா அம்பியும் சிறப்பாக தான் செயல்படுது, சிறப்பு தான், பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
எல்லாம் சிறப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இந்த கடற்கரையில் இதெல்லாம் போட்டிருக்கு இல்லையா, அந்த வேஸ்ட்டுகள், இது எடுக்க ஆள் வருவாங்களா?
ஆமாம், க்ளீன் நாள் வருவாங்க.
ஆள் வருவாங்க இல்லையா?
சில வேளையில் எடுப்பாங்க.
சில வேளையில்.
பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்காரங்க வந்து க்ளீன் பண்ணுவாங்க.
ஓ, எப்போ எப்போ வர எப்போ வர மாட்டாங்க இல்லையா?
இல்லை எப்படி வர மாட்டேன், கொஞ்சம் சேர்ந்த உடனே வண்டியில்
இல்லை இல்லை இப்போ
சேர்ந்த உடனே
வருவோம், அப்படியே ஒதுக்கிட்டு போவோம்.
ஒதுக்கிட்டு போவாங்க.
எடுத்துகிட்டு போவாங்க. தினம் ஆள் வராதா?
ஆ, தினம் வராது,
டெய்லி வராது.
ம் ம் ம்.
டெய்லி வராது,
சரி சரி. இங்கே வேறு விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா அந்த ஊரில்?
எதுவுமே இல்லை.
ஒன்றும் இல்லை,
விசேஷமாக விசேஷமாயிட்டு ஒன்றுமே கிடையாது.
ஒன்றும் இல்லை.
ஏன்னா அழிக்கால
நம்ம ஊர் திருவிழா தான். ஊர் திருவிழா
ஆ,
அழிக்கால் பொ பொறுத்த அளவில் திருவிழா பெருநாள்
நேற்று முந்தா நாள் கொடியாரு.
ஓ, ஆ,
இது இதுதான். ஒரு சஞ்சரவு சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லை. எல்லாம் அன்பா சகோதர எல்லாம் பாசமாக இருக்கு இல்லையா?
ஆ, பாசமாகத்தான் பரிமாறுறோம். ஆமாம்.
இந்த இந்த முறை ஆண்டுக்கு ஒரு முறை கடல் உள்ள ஏறும் இல்லையா ஊருக்குள்ளே?
ஆ, ஏகப்பட்ட கடலையாக இருக்குது.
ஆமாம்
இந்த இந்த முறை வந்ததா?
ஆமாம், இந்த இந்த கடற்கரையில் இருக்க வீடெல்லாம் மண் மண் ஏறி புல்டோசர்
ஆமாம், வந்து எல்லாம் அழிச்சு வீடு எல்லாம்
ஏறிச்சு இல்லையா?
வச்சு தோண்டி எடுத்தான்.
அது எல்லா வருஷம் ஆடி மாதம் வருமா?
அந்த மண்ணு தானே அந்த கிடக்குல்ல சைடில்.
ஆ, ஆணி ஆடி ஆடி மாதம் தான் வரும்.
ஆடி மாதம் வரும். இது எல்லா வருஷம் வரும்.
ஆ வாழை கட்டில் தான்.
ஆமாம், எல்லா வருஷமும் உண்டு.
முன்னால் ஆள் சேதம் எல்லாம் இருந்து இப்போ இருக்கா?
இல்லை இப்போ
இப்போ இல்லை, இந்த தடவை இல்லை.
இப்போ இல்லை. இப்போ அரசு நல்லா பண்ணியிருக்கு இல்லையா? இந்த தடுப்பெல்லாம் வச்சிருக்கு,
ஆமாம், ஆ, தடுப்பெல்லாம் அழகாக வச்சிருக்கு, ஆனால் கரெக்டாக வைக்கல.
கரெக்டாக வைக்கலையா?
இது வந்து வெட்டுக்கு விலங்க போகணும்.
ஓ, விலங்கு அங்கே.
இந்த அடிக்கு இல்லையா, கடல் அடிக்குது இல்லையா, இதுக்கு உள்ளால தாண்டி போயாச்சுன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, தாண்டி போகணும் உள்ளால, நல்லா இருக்கும். ம், இது முடிக்கல, லேசாக தொடங்கி வச்சு முடிச்சிட்டான்.
முடிக்கல, முடி மு முடிச்சிட்டான். இது இதோட கட் பண்ணிட்டான், போனால் நல்லா இருக்கும்.
தாண்டி கொஞ்சம் கூட போனால் நல்லா இருக்கும். ம், சரி, கோரிக்கை வைக்கலையா நீங்கள்? எங்களுக்கு மீண்டும் அதை கொடுத்துருக்கு.
கொடு கோரிக்கை கொடுத்துருக்கோம், ஏகப்பட்ட கோரிக்கையெல்லாம்
இப்போ படி
இல்லை போய் நம்ம
கொடுத்துருக்கோம்.
ம் அப்போ படிப்படியாக
மெட்ராஸ் பார்த்துக்கலாம் போனது.
வரு வரு வருவன்னு சொல்கிறாங்க, இதுவரை வரல.
செய்வாங்க இல்லையா? ம் ம்
இது வந்தாச்சானா எங்களுக்கு அங்கே முட்டம் போக வேண்டிய தேவை கிடையாது.
ஆ, கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
நாங்கள் நாங்கள் இங்கே பாதுகாப்பாக தொழில் பார்ப்போம்.
ம் ம் சரி பெரியவரே, அப்போ செய்தியை முடிக்கலாமா? வேறு ஏதாவது இருக்கா செய்தி?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஆ, நல்ல ஒரு பாட்டு கூட பாடலாமா?
இங்கிலீஷ் பாட்டு பாடவா?
இங்கிலீஷ் தெரியுமா?
தெரியும்.
ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. நான் எனக்கு தமிழே ஒழுங்காக தெரியாது. இங்கிலீஷ் பாட்டு ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
இங்கிலீஷ் பாட்டு.
பார்ப்போம்.
Solomon grinding corn on Monday, Saturn on Tuesday, married on Wednesday, pickle on Thursday, whales on Friday, fried on Saturday.
ah, ஓஹோ O Aha, ஐயோ, சலம் இறந்து போனானா?
This is end of Solomon grinding. Solomon இறந்து போனான், இறந்து போனான்.
ஆ ஆ ஓஹோ, சாலமன் கரண்டியா கரண்டியா?
சாலமன் கிரண்டிங், அப்போ சாலமன் இறந்து போனான். ஆ, கிரண்டிங், சாலமன் கிரண்டிங், சாலமன் இறந்து போனான்.
கரண்டிங்கன்னா அப்படியா? ஐயோ, எனக்கு தமிழ் தான் தெரியும், ஆங்கிலம் தெரியாது.
ஆ ஆ ஆ ஹிந்தி வர தெரியும், ஹிந்தியும் தெரியும், பாட்டல்ல அஞ்சு வரை தெரியும்.
இப்போ பார்த்தா அமெரிக்காக்காரன் கூட பயந்து ஓடிடுவானே. உங்கள் இங்கிலீஷ் ஹிந்தியும் தெரியுமா? ஹிந்தியில் ஒரு பாட்டு பாடுங்க அப்போ. ஆ ஆ
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சைச், ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சைச், Ten little mice set on to spin, pussy game by ஏன் போப்ரிகட்டின், what are they doing, சாலை come in you will buy the dress, oh no miss pussy ஏன் போப்ரி மார்னிங்.
ஓஹோ, ஆ ஆ ஆ ஆ O ஓ ஓ, சரி சரி, அதை தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ சொன்னதை தெரியாது.
அது தெரியாது. நம்ம எட்டு வரை படித்தேன்.
ஓ அப்படியா? எட்டு வரை படிச்சியா?
எட்டு வரைன்னா படித்து வருஷம்
நீங்கள் படித்த படிப்பு அன்னைக்கு அவங்க பைலட் ஆகிருக்கலாம்,
அன்னைக்கு நான் ஒரு வாத்தியார் ஆகலாம்.
வாத்தியார் ஆகிருக்கலாம்.
அப்பா கூடி ரெண்டு கிளாஸ் கூட படி ஒரு வாத்தியார் வேலை எடுத்தாருன்னு சொன்னாங்க.
ஆ, நீங்கள் போகல, தொழிலுக்கு வந்துட்டியா?
போகலை, ஸ்கூலுக்கு போகலை, தொழிலுக்கும் போக மாட்டேன்.
தொழிலுக்கு போட்டியா?
ஆமாம், இல்லை வீட்டில் தான் இருப்பேன், ஒழிக்க வேண்டிய தேவையில்லை.
ஒளிச்சு ஒளிச்சு கிடக்குது. ஆ, தேவையில்லை.
அப்பாட்ட சொல்லிட்டேன், அப்பா நான் போவோம்.
ஆ, போக மாட்டேன்.
கெயின் பீஸுக்கு ஒன்றே ஏழு ரூபாய்க்கு சிரிச்சு சிரிச்சு ஒரு ஜெரோன் வாத்தியார் சிரிச்சு சிரிச்சு தான் அவர் கலத்தினார்.
ஓ,
நான் டேபிளில் அடிச்சுட்டு வந்தேன்.
ஆ,
இனிமேல் இந்த ஸ்கூலில் வந்து யாரவே மாட்டேன்.
வர மாட்டேன்.
அதோட நோ சொன்னது சொன்னது தான் போங்க.
சொன்னது சொன்னது தான். ஆ சரி, நீங்கள் படித்த காலத்தில் எந்த காலம்? எழுபது காலங்கள்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதா எழுபத்தி ரெண்டா?
அது எனக்கு Seventy years old.
வயசு என்ன இப்போ? ஓ, எல்லாம் இங்கிலீஷ் தான்.
ஆ ஆமாம், எழுபது வயசு மேலே ஆகுது.
எழுபது வயசு மேலே ஆகுது. ஆ ஆ அப்போ அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு எப்படி இருக்குது? கஷ்டம். அன்னைக்கு
அன்னைக்கு அப்பா இருக்கக்கூடிய நேரத்தில் நல்ல ஸ்டடியாக இருந்தோம்.
நல்ல ஸ்டடியாக இருந்தான், வந்த பிறகு கஷ்டமாக இருக்குது.
இப்போ நம்ம உழைப்புக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டமாயிருக்கு.
அன்னைக்கு அவர் கஷ்டப்பட்ட நம்ம அன்னைக்கு உணரல, உணர்ந்துருந்தா நல்லா இருந்திருக்கல என்ன.
நம்ம உணரலை. அப்பா நல்லா இருந்திருப்பேன்.
ஆ
அப்பா எனக்கு டீசெண்ட்டு டீசெண்டாக நான் நடந்தேன்.
ஆ போச்சு.
இப்போ அந்த டீசெண்டெல்லாம் போச்சு போச்சு.
இனி பிள்ளைகளை பேர பிள்ளைகளாக நல்லா இருக்கட்டும் இல்லையா?
ஆ அது ஆ கடவுள் உங்கள் வாக்கு நன்றி.
அது போதும் நமக்கு. வேற என்ன வேணும்? நமக்கு பரலோக ராஜ்யத்தில் இடம் மட்டும் கிட்டினா மதி, அப்படிதானே?
ஆ ஆ அது ஆ
இனி வேற ஒன்றும் சிந்திக்க வேண்டியது இல்லை.
சிந்திக்க வேண்டிய தேவையில்லை.
இனி பிள்ளைகளை பேர பிள்ளைகளை நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
நல்லா இருக்கட்டும். அது அது சரி.
ஊர் மக்களெல்லாம் நல்லா இருக்கட்டும். சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஆ ஓகே.
ஓகே.